வணக்கம். IBInews செய்திகள் வாசிப்பது மோனிஷா. திருச்சியில் மின்தடை. திருச்சி மாநகரில் இன்று டிசம்பர் 19, 2024 மின் நிறுத்தம் செய்யப்படும் பகுதிகள்: 110/33 11 கிலோவோல்ட் தென்னூர் துணை மின்நிலையத்தில் டிசம்பர் 19, 2024 வியாழக்கிழமை பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த துணை மின்நிலையத்தில் இருந்து மின்விநியோகம் பெறும் தில்லைநகர் கிழக்கு மற்றும் மேற்கு விஸ்தரிப்பு அனைத்து பகுதிகள், காந்திபுரம், அண்ணாமலைநகர், கரூர்பைபாஸ்ரோடு, தேவர்காலனி, தென்னுர்ஹைரோடு, அண்ணாநகர் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், புதுமாரியம்மன் கோவில் தெரு, சாஸ்திரிரோடு, ரஹ்மானியபுரம், சேஷபுரம், ராமராயர் அக்ரஹாரம், வடவூர், விநாயகபுரம், வாமடம், ஜீவாநகர், மதுரைரோடு, கல்யாணசுந்தரபுரம், வள்ளுவர்நகர், நத்தர்ஷா பள்ளிவாசல், பழையகுட்செட் ரோடு, மேலபுலிவார்டு ரோடு, ஜலால்பக்கிரிதெரு, ஜலால்குதிரிதெரு, குப்பாங்குளம், ஜாபர்ஷாதெரு, பெரியகடைவீதி, சூப்பர்பஜார், சிங்கார தோப்பு, பாபுரோடு, மதுரம்மைதானம், பாரதியார்தெரு, சுண்ணாம்புக்காரத்தெரு, சந்துக்கடை, கள்ளத்தெரு, அல்லிமால் தெரு, கிலேதார் தெரு, சப்ஜெயில் ரோடு, பாரதி நகர், இதாயத் நகர், காயிதேமில்லத் சாலை, பெரிய செட்டி தெரு, சின்ன செட்டி தெரு, பெரியகம்மாள தெரு, சின்னகம்மாள தெரு, மரக்கடை, பழைய பாஸ்போர்ட் ஆபீஸ், வெல்லமண்டி, காந்தி மார்க்கெட், தஞ்சை ரோடு, கல்மந்தை, கூனி பஜார் ஆகிய பகுதிகளில் டிசம்பர் 19, 2024 வியாழக்கிழமை இன்று காலை 9:45 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்விநியோகம் இருக்காது. 33/11 கிலோவோல்ட் வரகனேரி துணை மின்நிலையத்திலிருந்து மின்விநியோகம் பெறும் மகாலட்சுமி நகர், தனரத்தினம் நகர், வெல்டர்ஸ் நகர், தாராநல்லூர், ஏபி நகர், விஸ்வாஸ் நகர், வசந்த நகர், அலங்கநாதபுரம், வீரமாநகரம், பூக்கொல்லை, காமராஜர் நகர், செக்கடி பஜார், பாரதி நகர், கலைஞர் நகர், ஆறுமுகா கார்டன், PS நகர், பைபாஸ் ரோடு, வரகனேரி, பெரியார் நகர், பிச்சை நகர், அருளானந்தபுரம், அன்னை நகர், மல்லிகைபுரம், படையாச்சி தெரு, தர்மநாதபுரம், கல்லூக்கார தெரு, கான்மியான் மேட்டுத்தெரு, துரைசாமிபுரம், கீழ்புதூர், இருதயபுரம், குழுமிக்கரை, மரியம் நகர், சங்கிலியாண்டபுரம், பாரதி தெரு, வள்ளுவர் நகர், ஆட்டுக்கார தெரு, அண்ணாநகர், மணல்வாரித்துறை ரோடு, இளங்கோ தெரு, காந்தி தெரு, பாத்திமா தெரு, பெரியபாளையம், பிள்ளைமாநகர், பென்சினார் தெரு, எடத்தெரு, முஸ்லீம் தெரு, ஆனந்தபுரம், நித்தியானந்தபுரம், பருப்புக்கார தெரு, சன்னதி தெரு மற்றும் பஜனை கூட தெரு ஆகிய பகுதியில் டிசம்பர் 19, 2024 வியாழக்கிழமை இன்று காலை 9:45 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்விநியோகம் இருக்காது என்று தமிழ்நாடு மினுற்பத்தி மற்றும் பகிர்மானக் கழகம் இயக்கலும் மற்றும் காத்தலும் திருச்சி நகரியம் தென்னூர் செயற்பொறியாளர் பொறிஞர் கே.ஏ. முத்துராமன் தெரிவித்துள்ளார். மின்தடை புகார்களுக்கு 94987 94987 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.